ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் காரு அல்லது பஸ்ஸு அல்லது லாரி வாங்கி தொழில் செய்யணும்னு நினைப்பவர்களுக்கு தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்து 35% மானியத்தில் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. இந்த கடன் திட்டத்தில் நம்ம எப்படி அப்ளை பண்ணோம், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான விவரத்தை தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தமாக ஒரு கார் வாங்கி டாக்ஸி பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை லாரி வாங்கி லோடு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கணும், அல்லது பஸ்ஸு வாங்கி டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யணும்னு கனவோடு இருக்கீங்களா? அதுக்காகவே தேவையான முழுமையான முழு பணமும் கையில் இல்லைன்னா யோசிக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். மத்திய அரசு நீங்கள் தொழில் தொடங்க கடன் 35% மானியத்தில் சப்சிடியில் கடன் தராங்க. நீங்கள் கேட்டதும் சரிதான், 35% தான். இது என்ன திட்டம், இது யார் யார் தகுதியானவர்கள், இதற்கு 35% யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி அப்ளை பண்ணுறது, முழுமையான விவரத்தை இந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, இந்த சூப்பரான திட்டத்தோட பேர் PMEGPன்னு சொல்லுவாங்க. Prime Minister Employment Generation Programme, பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு உருவாக்க திட்டம் சொல்லிட்டு தமிழ் சொல்லுவாங்க. முக்கியமாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இது பிஸ்னஸ் பர்சனல் யூஸுக்காக கார் வாங்க கிடையாது. நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்கியிருக்க, உதாரணமாக ஒரு டாக்ஸி சர்வீஸ், ஒரு ட்ராவல் ஏஜென்சி அல்லது சரக்கு ஏற்றி செல்ல, இல்லை ஒரு லாரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான், சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த 35% மானியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்குமா? இந்த இல்லை கிராம பகுதி நகரப்பகுதி உள்ளவர்களுக்கு எப்படி வேறுபடுகிறதுன்றத முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னாக்கா கிராமப்புற ரூரலில் சிறப்பு பிரிவினராக, அதாவது SC ST OBC பிரிவினர், பெண்கள், சிறுபான்மையினர், முன்னாள் இராணுவ வீரர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு 35% மானியம் கொடுக்குறாங்க. உங்கள் முதலீடு 5% இருந்தால் போதும். அதுக்கப்புறம் கிராமப்புறத்தில் பொது பிரிவினர் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு 25% மானியம், உங்களோட முதலீடு 10% இருக்கும். நகரப்புறம் அர்பனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு பிரிவினர், அதாவது நகரப்புறத்தில் இருக்கிறவங்கள சிறப்பு பிரிவினர், அதாவது SC ST OBC category, பெண்கள், சிறுபான்மையினர், முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகளுக்கு 35%, உங்களோட முதலீடு 5%, நகர்ப்புற பொது பிரிவினருக்கு 15 + 10% உங்களோட முதலீடாக இருக்கும். மீதிய தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60 முதல் 80 வரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் லோன் கிடைக்கும். உதாரணமாக நீங்கள் கிராமப்புறத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்து 10 லட்சம் ரூபாய் ஒரு டாக்ஸி கார் வாங்கினா உங்களுக்கு 3,50,000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மானியமாக கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்போது இதற்கான தகுதி என்னவாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 18 வயதுக்கு மேல் இருக்கணும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்க தான் தொடங்கணும், நியூ தொழிலாக தான் இருக்கணும், புதிய தொழில் தான் நீங்கள் தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தவோ பழைய வாகனம் மாற்றவோ இதெல்லாம் முடியாது சொல்லியிருக்காங்க. முக்கியமாக சேவை பிரிவு, நீங்கள் 5 லட்சத்துக்கு ரூபாய்க்கு மேலே லோன் கேட்டிங்கனாக்கா நீங்கள் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது காரு, பஸ்ஸு, லாரி எல்லாமே 5 லட்சத்துக்கு மேலே தான் வரும். ஸோ 8வது பாஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசோட வேறு எந்த மானிய திட்டத்தையும் நீங்கள் இதுக்கு முன்னாடி பயன் அடைஞ்சிருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. இதுதான் தகுதி. 18 வயது ஆயிருக்கணும், சர்வீஸ் ஓரியன்டாக நீங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி செய்யணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப சிம்பிளாக எல்லா ஆன்லைன் தான். ஆன்லைனில் விண்ணப்பிக்க போகிறீங்க. KVIC online போர்ட்டலில் அப்படின்னு கூகுளில் தேடுங்க. PMEGP portal வரும். அதில் அப்ளிகேஷன் ஃபார் நியூ யூனிட்டுன்னு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஆதார், பேன், தொழில் விவரங்கள் வச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது உங்களோட ஏஜென்சி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புறம்னா KVIC and KVIB அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகரப்புறம்னா DIC, மாவட்ட தொழில் மையம் சொல்லுங்கள், தேர்ந்தெடுக்கணும். DIC தேர்ந்தெடுத்து சிறந்தது சொல்லியிருக்காங்க. மாவட்ட தொழில் மையத்தில் கொடுத்தீங்கன்னா உடனடியாக இதற்கான ரிப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், திட்ட அறிக்கை வேணுன்றாங்க. நீங்கள் ஏன் லாரி கார் வாங்குறீங்க, மாதம் எவ்வளோ வருமானம் வரும், எப்படி கடனை திரும்ப செலுத்துவங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுங்க சொல்லியிருக்காங்க. இந்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கம்பல்சரி வேணும். உங்கள் அப்ளிகேஷன் DIC ஆஃபீஸுக்கு போகும். அவங்க சரி பார்த்து பேங்க்குக்கு அனுப்புவாங்க. பேங்க் மேனேஜர் உங்களை இன்டர்வியூ பண்ணி உங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சரியாக இருந்தால் லோன் சேங்ஷன் பண்ணி உடனே பண்ணுவாங்க. ஒரு முக்கியமான எச்சரிக்கை நண்பர்களே, ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த 35% மானியம் உடனே உங்கள் கைக்கோ உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கோ வராது. இது ஒரு பேக் எண்ட் சப்சிடி சொல்லுவாங்க. அதாவது பேங்க்கு உங்களுக்கு லோன் தந்ததும் அந்த மானிய தொகையானது ஒரு அக்கௌண்ட்டில் 3 வருஷம் லாக் ஆகியிருக்கும். அதாவது 3.5 லட்ச ரூபா ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு லாக் பண்ணி வச்சுடுவாங்க. நீங்கள் உங்கள் தொழிலை சரியாக நடத்தி மாதம் மாதம் EMI கரெக்டாக கட்டி வந்தீங்கன்னாக்கா 3 வருஷம் கழித்து இந்த மானியத்தொகை உங்கள் கடன், அதாவது கடன்லேருந்து கழிச்சிடுவாங்க. அதாவது உங்களோட அசல் தொகையிலேருந்து குறைச்சிடுவாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொழிலை சரியாக பண்ணலை, EMI கட்டலைன்னா இந்த மானியத்தையும் நீங்கள் வட்டியோடு கட்ட வேண்டிய வரும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் 10 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன், 3.5 லட்ச ரூபா லோன் சப்சிடி கொடுத்துருக்காங்க. அந்த சப்சிடியை கரெக்டாக மாதம் மாதம் கட்டிட்டீங்கனாக்கா உங்களுக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டில் 3 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் பொறுத்து 10 லட்சத்தில் 3.5 லட்ச ரூபா கழிச்சு போட்டுருவாங்க. 7.5 லட்சம் நீங்கள் 6.5 லட்சம் கட்டினா போதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுவே நீங்கள் 3 வருஷத்துக்குள்ளே, அதாவது கடனை சரியாக கட்டலை, EMI சரியாக கட்டலைன்னா உங்களுக்கு அந்த 3.5 லட்சம் சப்சிடியும் கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கின 10 லட்சத்துக்கும் கடன் கட்டி ஆகணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகவே சொந்தமான டிரான்ஸ்போர்ட் தொழில் தொடங்கணும்னு நினைப்பவர்களுக்கு குறிப்பாக கிராமப்புற பெண்கள், SC ST OBC பிரிவினருக்கு இந்த PMEGP திட்டத்தின் ஒரு பொன்னான வாய்ப்பு. 35% மானியம் ஒரு பெரிய தொகை. சரியான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுங்கள், தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். சந்தோஷமாக இருந்தால் உங்கள் மாவட்ட தொழில் மையத்தை நேரில் போய் பாருங்கள். இதில் பற்றி எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் மாவட்ட தொழில் மையத்தை நேரடியாக விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களைப் போல் தொழில் தொடங்க நினைப்போம் உங்கள் நண்பர்களோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.